அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Todayserial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுதுன்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை கடப்பா கனகாவை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டர் பிடிக்குமா, இல்லை அசோக்கை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட காலன் மந்திரவாதி அந்த உடம்புக்குள்ளே அந்த பிரேதத்துக்குள்ளே கரும்பு சாசை ஏவி விடும்போது நம்மளோட கடப்பா கணக்காக செஞ்ச கேதார கௌரி பூஜை மூலிமா அந்த கரும்பு சாசை ஏவியும் விட முடியல, அதில் இறக்கவும் முடியலைங்க. இதெல்லாம் முடிஞ்சு அந்த பணத்தை அடக்கம் பண்ணிவிட்டு நம்மளோட ஆவுடைய கிட்ட ஃபோன் பண்ணி நம்மளோட காலன் மந்திரவாதி துர்காவுக்கு செத்துட்டா தானே, அப்போ முறைப்படி அவளுக்கு வந்து பிண்டம் வச்சு அவளை வழிபட்டு அவளோட ஆத்மாவை சாந்திப்படுத்துங்க, அப்போ இங்கே வந்திருக்கிறது யாருன்னு தெரிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு புதுசாக ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்றாங்க. இதை எப்படி நம்மளோட கடப்பா கணக்காக சமாளிக்குவாங்கன்ட்டு தெரியலிங்க. ஏன் அடுத்த நாள் காலையில் நம்மளோட மொத்த ஜமீன் குடும்பமும் அசோக்கை வச்சு அந்த பித்ரு தோஷம்னு சொல்லிட்டு ஏமாற்றி அவனை கூட்டிகிட்டு போய் அந்த பிண்டம் வச்சு அதை செய்யலான்ட்டு பார்க்குறாங்க. ஆனால் நம்மளோட அசோக் அதுக்கு போகலைங்க. ஆனால் நம்மளோட கடப்பா கனகாவுக்கு எல்லாம் தெரியும். அதனால் நம்மளோட அசோக் கிட்ட கூண்டோட கிளம்பிட்டாங்க பித்ரு தோஷத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு கழிக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட அசோக் கிட்ட சொல்லும்போது, சாரி பெரியய்யா, நாக்கு கொஞ்சம் குளறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு நம்மளோட கடப்பா கணக்காக செஞ்ச வேலை இன்னும் தெரிய வருங்க மொத்த கோடாரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.